ஏண்டி சந்தியா சோனியா, எத்தனை நாள் பள்ளிக்கூடம் லீவு?
ஏம்மா பள்ளிக்கூடம் ஒரு வாரம் லீவுமா, எங்கேயாச்சும் டூர் போமாமா?
ஆமாம்மா வாமா, எங்கேயாச்சும் டூர் போவோம். அப்பாட்ட கேளுமா, பள்ளிக்கூடம் லீவு தானே. ஏண்டி அதுக்கு காசு அதிகமாக செலவு ஆகும்டி, வேணாம், அடுத்த தடவை பார்த்துக்குருவோம்.
இப்போ நீ அதான் கேட்ட லீவா என்ன ஏதுன்னு, ஏதாவது சொன்னோம்னா வேணாம்னு சொல்லுவ. இப்போ பாரு இப்படி சொல்லு, எங்கேயுமே கூட்டிட்டு போகாத, எங்களையும் இந்த வீட்டுக்குள்ளேயே போட்டு அடைச்சிரு.
ஏம்மா நான் வேணா ஒரு ஐடியா சொல்லவா, கேட்குறியா? என்னடி பெரிய வீணா போன ஐடியா, சொல்லு கேட்குறேன். ஏம்மா நம்ம மட்டும் போனால் காசு அதிகமாக தாம்மா ஆகும். அதுக்கு இப்போ என்னன்ற? ஏம்மா நம்ம லட்சுமி அத்தை, உமா அத்தை, கீதா அத்தை, nettavalli அக்கா எல்லாரையும் கூப்பிடுமா? சரி எல்லாத்தையும் கூப்பிட்டுக்கிட்டு நான் உங்களையே கூட்டிகிட்டு போக முடியாதுன்னு சொல்கிறேன், இதில் அவங்களையும் கூட்டிகிட்டு போக சொல்கிறீங்க ரெண்டு பேரும்.
ஏம்மா அவ என்ன சொல்றானா, எல்லாரும் காசு போட்டு போனா எல்லாருக்கும் காசு கம்மியாக தானமா வரும்.
ஓ அப்படி சொல்கிறீங்களா ரெண்டு பேரும்? சரி சரி, உங்கள் அப்பா வரவங்க கேட்போம்.
ஐய் அப்பா வந்துட்டாரே, அப்பா வந்துட்டாரே, வாங்க கேட்போம் எல்லாரும்.
என்ன என்ன ஒரே சத்தமா இருக்கு, என்ன விஷயம், என்ன கேட்க போறீங்க எல்லாரும் சேர்ந்து? இவ ஏன் இப்படி படுத்து கிடக்குறா அவங்க அம்மா? அடியே பத்து எந்திரிடி.
அட ஏங்க இதை குறுக்கு வலிக்குதுன்னு படுத்திருக்கேன், அது உங்களுக்கு பிடிக்கலையா? எப்பா நீ வந்து முத உட்காருப்பா.
சரி என்ன விஷயம் சொல்லுங்க.
எப்பா எல்லாரும் டூர் போவோமாப்பா கொடைக்கானலுக்கு?
என்ன திடீர்னு டூர் கீரெல்லாம்?
ஏங்க பள்ளிக்கூடம் லீவ் விட்டாச்சுலங்க, அதான் காலில இருந்து என்னை எங்கேயாச்சும் கூட்டிகிட்டு போ கூட்டிகிட்டு போன்னு என்னை பாடா படுத்துறாளுங்க ரெண்டு பேரும் சேர்ந்து.
எப்பா ரொம்ப செலவாகுமேப்பா.
அதைத்தே நானும் சொல்கிறேன், கேட்குறாளுக இல்லை.
எப்பா நம்ம மட்டும் வண்டி பிடிச்சு போனா செலவாகத்தப்பா செய்யும், நம்ம தெருக்காரவ எல்லாரும் சேர்ந்து கூட்டிட்டு போவோம்ப்பா, எல்லாரும் காசு போட்டு போனா காசு கம்மியாக தானப்பா வரும்.
அதுவும் சரித்தேன். சரி எப்ப போக போறிய?
எப்போ போறீங்கன்னு கேட்குற? நீ இந்தப்பா வரணும் எங்கள் கூட.
அப்பா நாளைக்கு போவோம்ப்பா எல்லாரும்.
நீ என்னடி சொல்ற பத்து?
நான் என்னத்த சொல்ல, நீங்களும் உங்கள் மகளுமே முடிவெடுங்க.
சரி, நாளைக்கு கிளம்புவோம், எல்லாரும் வராங்களான்னு முத கேளுங்க.
ம் சரிங்க, நான் கேட்டு சொல்கிறேன்.
அந்தவனுக்கு ஒரு தண்ணி கொடுக்க காணாம்.
இருங்க, நான் போய் டீ போட்டு எடுத்துகிட்டு வரேன்.
ஐ நாளைக்கு கொடைக்கானலுக்கு போக போறோம், ஜாலி ஜாலியோ ஜாலி.
ஏய் சந்தியா, நல்ல ட்ரெஸ்ஸாக எடுத்து வைக்கணும்டி, ஃபோட்டோஸ் நிறைய எடுக்கணும் அங்கே போய்.
சரிடி சரிடி.
ஏ கீதா, உமா, லட்சுமி எல்லாரும் டூர் போமாடி.
எங்கக்கா?
கொடைக்கானல் போமா.
என்னக்கா திடீர்னு?
அக்கா இப்போ வேற ரொம்ப குளிரா இருக்கும்க்கா, மழை வேற அதிகமா இருக்கே.
என் பிள்ளைகளும் எங்கேயாச்சும் கூட்டிகிட்டு போமான்னு சொல்லிக்கிட்டே தான் இருக்குதுங்க. அப்படியே யார் வரீங்க வரேன்னு சீக்கிரமா சொல்லுங்க, நாளைக்கு காலைல கிளம்புவோம் எல்லாரும்.
சரி எல்லாரும் அவங்க வீட்டில் போய் கேளுங்க, சீக்கிரமா சொல்லுங்க, நானே எங்கள் அம்மாட்ட போய் கேட்குறேன். உட்காந்துக்கிட்டே இருக்காம சீக்கிரமா வீட்டுக்கு போவோம் வாங்க.
ஏதாச்சும் கிளம்புறோம்னு சொல்லிட்டா போதும், வள்ளி முதல்ல கிளம்ப ஆரம்பிச்சிருவா.
அப்புறம் என்ன வழினா சும்மாவா?
சரி லட்சுமி அக்கா உன் வீட்டுக்கார்ட்ட கேளு, கீதா நீ உன் வீட்டுக்கார்ட்ட கேளு. எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் அம்மாவை கூட்டிட்டு ரவியை கூட்டிட்டு வந்துடுறேன். உமா உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லடி, நான் போய் அந்த ஆள்கிட்ட கேட்கக்குள்ள ஒரு வழி ஆகிருவேண்டி.
அதே தான் எனக்கும். என் மாமியார் கிழவி என்ன சொல்லுதோ, அவர் ஒன்றும் சொல்ல மாட்டார். அதை நினச்சாதே கொஞ்சம் பயமாக இருக்குது. கிளம்புறேன்டி, எனக்கு வேலை நிறைய கிடக்குடி, எல்லாமே எடுத்து வைக்கணும். சாப்பாடு வேலை எல்லாத்துக்கும் ரெடி பண்ணணும்ல. ஃபோன் பண்ணி சொல்லுங்க எனக்கு யார் வரைய வரலேண்டு. சரிக்கா, நாங்கள் ஃபோன் பண்ணுறோம். இங்கேயே உட்காந்துருந்து என்ன செய்ய, கிளம்புங்க வீட்டுக்கு. அவங்க வீட்டுக்கு போனால் தானே யாருக்கு வேணும் வேணுன்றதெல்லாம் எடுத்து வைக்க முடியும், கேட்கவும் முடியும். சும்மாவே நம்ம ஏரியா மழை பெஞ்சு குழு குழுந்தே இருக்குது, இதில் அங்கே வேற போகிறோம்.
ஏம்மா ஏம்மா, எங்க வீட்டில் ஒரு ஆளையும் காணோம். கொடைக்கானல் சுற்றி பார்க்க போறேன், அங்கேயே வீடு வாங்க போறேன், கொடைக்கானலை சுற்றி பார்க்க போறேன், நான் கொடைக்கானலுக்கே ராணியாக போறேன். ஏம்மா.
என்னடி வள்ளி, ஒரே பாட்டும் கூத்துமா இருக்கு, என்ன விஷயம்?
ஏம்மா இப்படி வா, வந்து முத உட்காரு.
என்னடி விஷயம் சொல்லுடி.
ஏம்மா உன் மடியை கட்டு, நான் படுத்துக்கிறேன்.
சரி வா, வந்து படுத்துக்க.
ஏம்மா எல்லாரும் கொடைக்கானலுக்கு போவோமா நாளைக்கு?
என்னடி வள்ளி திடீர்னு கொடைக்கானலுக்கு போவோம்ன்ற?
அம்மா எல்லாரும் கொடைக்கானலுக்கு போகிறாங்கம்மா, நம்மளும் போவோம். உன் வீட்டுக்காரர் வந்தோன்னே கேளுமா.
டி, எத்தனை தடவைன்னு சொல்கிறது, அப்பான்னு சொல்லு அப்பான்னு சொல்லுன்னு. சொல்கிறதே கேட்க மாட்டியா? வாயில் கம்பியை காய வச்சு சூடு போட்டால் தான் சரியாக வருவ நீ.
அப்புறமா ஒரு சூடு போடு, இல்லை ரெண்டு சூடு போடு, நீ அவர் வரவும் கேளு.
என்ன என்ன சத்தம்? இந்த காலத்துல வீட்டில் தான் இருக்கா? அதிசயமா இருக்கே.
அப்பாவுக்கு ஆயுசு 100, அப்பா வந்துருச்சு.
ஏங்க அவ நாளைக்கு கொடைக்கானலுக்கு போவோமான்னு கேட்குறா.
என்கிட்ட எந்த காசு இருக்கு? காசு இல்லை, அதெல்லாம் போக முடியாது. வாட்டுக்கு கிளம்புன்னு சொன்னேன்னா காசு யார் தர்றது? உங்க தாத்தா வந்துடுவாரு.
எப்பா இங்கே வா, அம்மா பால் விற்று விற்று அரிசி டப்பாக்குள்ள காசு வச்சிருக்குப்பா, உனக்கு தெரியாம.
அப்படியா? உண்மையாவா? இன்னும் எங்கெங்க காசு வச்சிருக்கா?
ம், நீயும் பெரிய ஆள்தேப்பா, இதேன் சாக்குன்னு எல்லாத்தையும் கேட்ப, நான் சொல்ல மாட்டேன்.
அங்கே என்ன அப்பாவும் மகளும் காதை கடிச்சிக்கிட்டு இருக்கியே குசு குசுன்னு பேசிக்கிட்டு, என்ன விஷயம்?
பா இந்த விஷயத்தை நான் தான் சொன்னேன்னு அம்மாட்ட சொன்னேன், நாளைக்கு உனக்கு கஞ்சி கொண்டு வர மாட்டேன் பார்த்துக்க. நானே எங்கிட்டாச்சும் உட்காந்து அந்த கஞ்சி எப்பலாம் குடிச்சுட்டு போயிடுவேன்.
இவளுக்கு வள்ளின்னு பேர் வச்சதுக்கு பதிலா வில்லின்னு பேர் வச்சிருக்கணும். பெத்த அப்பனையே மிரட்டுறா பாரு. சரி, நாளைக்கு போவோம் எல்லாரும்.
ம், அப்படி வா வலிக்கு.
அது இருக்கட்டும், மாட்டை யாரை பார்த்துக்கிறது? அதுக்கு நேர நேரத்துக்கு இற வைக்கிறது யாரு?
அதுக்கெல்லாம் ஆள் இருக்கு, பார்த்துக்குருவோம். நீ கிளம்பு நாளைக்கு.
ஆ, அவர் தான் கிளம்ப சொல்லிட்டார்ல, திருப்பி திருப்பி அவர்கிட்டயே அதுக்கு பேச்சு கொடுத்துட்டு இருக்கிற. காலைல வெள்ளனமா இருந்துச்சு, கிளம்பிடு, தேவையான எடுத்து வச்சுக்க. நான் மொதல் பத்தாக்காக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன் நம்மளை வரோம்ட்டு.
ஏங்க பிள்ளைகளுக்கு லீவ் விட்டாச்சு, கொடைக்கானலுக்கு போமா அதில் கூட்டிக்கிட்டு? என்ன கேட்குறா அவங்கிட்ட? ஒன்றுமே கேட்க மாட்டுதே. அம்மா எங்கேயோ போவோமான்னு கேட்குதுமா.
அதுக்கு காசு நிறைய செலவாகுமே.
இல்லைங்க, எல்லாரும் சேர்ந்து வண்டி பிடிச்சி போனால் எல்லாருக்கும் காசு கம்மியாக தாங்க வரும்.
அப்படின்றியோ? சரி, எப்போ கிளம்ப?
நாளைக்கு காலையில் கிளம்புவோங்க.
சரி, அப்ப அம்மாவும் தங்கச்சி வராங்களான்னு கேளு.
நம்ம மட்டும் போவோங்க, அவங்க எதுக்கு? நம்ம ஃபேமிலியாக போவோம்.
அவங்கள கூப்பிடாம போனா அவங்க கோவப்பட மாட்டாங்களா? எதுக்கு ஒரு வார்த்தை கேளு.
நான்லாம் கூப்பிட மாட்டேன், நீங்களே கூப்பிடுங்க. பாத்தியாமா, அண்ணன் கூப்பிட சொல்லுது, அது வேணாம்னு சொல்லுது பத்தியா?
அடியே, இதுக்காண்டியே அவ கூட நம்மளும் போகிறோம். ம் சரிம்மா போவோம். சரி சரி வா, அங்கிட்டு போயிடுவான், வந்துக்கிட்டு இருக்கிறா. அப்புறம் நம்ம ஒட்டு கேட்கறத கண்டுபிடிச்சிருவா.
அத்தை, நாங்கள் நாளைக்கு எல்லாரும் கொடைக்கானலுக்கு போக போகிறோம், நீங்கள் வரீங்களா?
அதை எப்படிடி சிரிச்ச முஞ்சியோட சொல்கிற? வரீங்களான்னு கேட்குற, வாங்கத்தேன்னு சொல்லாம.
அவர் கேட்க சொன்னாரு, நான் கேட்டேன், அவ்வளவுதான்.
இது என்னடி கேள்வி? நானும் இவ்வளோ வராமையா? நாங்களும் வருவோம்.
அத்தை, அங்கே ஒரே குளிராக இருக்கும், உங்களால் தாங்க முடியாது, பார்த்துக்கோங்க. அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம், எங்களை பற்றி நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். எங்கே போனாலும் ஒட்டிக்கிட்டே வருதுங்க. மகனும் மருமகளும் போகட்டும் அப்படின்னு இல்லாமல் பின்னாடியே வருது, கொஞ்சம் கூட இங்கிதமே இல்லாமல். ஐசு, சித்ரா, எல்லாரும் சேர்ந்து நாளைக்கு கொடைக்கானலுக்கு போவோமா? என்ன நீ சொல்கிறீங்க? சூப்பர் அண்ணி, போவோம் எல்லாரும் சேர்ந்து. ஆனால் அண்ணன் என்ன சொல்லணும்னு தெரியலையே. எனக்கு ரொம்ப நாள் ஆசைம்மா, என் ஃப்ரெண்டு எல்லாம் கொடைக்கானலுக்கு போயிட்டு வந்துருச்சுக்கம்மா, நான் தாம்மா போகல எங்கள் கிளாஸ்லேயே. போவோம்மா நாளைக்கு? சரி பூமாரி, போவோம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்கள் அப்பா என்ன சொல்கிறான்னு தெரியலையே.
அப்பா தானம்மா, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கிளம்புங்க.
அதே நம்ம வீட்டு இளவரசி சொல்லிடுச்சுல, அப்புறம் என்ன கவலை, அதை பார்த்துக்குறோம். நீ நம்ம மட்டும் போகிறோமா? இல்லை ஐசு, நம்ம தெருக்காரவங்க எல்லாரும் தான் சேர்ந்து போகிறோம், அப்போ தானே காசு கம்மியாக வரும். அதுவும் நல்ல ஐடியாவே அண்ணி.
அம்மா, nettavalli அக்கா வருமா?
யாரு வர்றாங்க வரல, அந்த கவலையெல்லாம் இல்லை. உனக்கு அவ வரானான்னு கேட்கணும். அவ வருவா வருவா, என்னன்னு தெரியல, வீட்டில் கேட்குறேன்னு சொல்லியிருக்கா.
nettavalli அக்கா வந்தால் ஜாலியாக இருக்கும்.
இருக்கும் இருக்கும் அண்ணி, அண்ணே வரவும் நான் கேட்குறேன். அப்படி இல்லைன்னா சித்ராவை கேட்க விட்டுருவோம். சரிடி.
என்ன எல்லாரும் வீட்டுக்குள்ள உட்காராம வெளில உட்காந்துருக்கீங்க?
இந்தா அண்ணனே வந்துருச்சு.
லட்சுமி, குடிக்க தண்ணி கொண்டு வா.
இந்தா போறேங்க. ஐசு, எப்படியாச்சும் சித்ரா விட்டு கேட்க சொல்லிடு. சரிங்க நீ, நான் பார்த்துக்கிறேன். சித்ரா, அப்பா உட்காந்துருச்சு கேளு.
சரித்த இருத்த கேட்குறேன். எப்பா எப்பா என்னப்பா பண்ணுற?
பார்த்தா தெரியலையா, உட்காந்தானே இருக்கேன். சரி, என்ன விஷயம் சொல்லு.
எப்பா எல்லாரும் கொடைக்கானலுக்கு போமா?
என்ன திடீர்னு கொடைக்கானலுக்கு? யார் ஏற்பாடு இது?
யார் ஏற்பாடு பண்ணா என்னப்பா, வாப்பா நாளைக்கு போவோம் எல்லாரும் சேர்ந்து.
எனக்கு வயல்ல நிறைய வேலை இருக்கு, அதனால யாரும் போக முடியாது.
நீ வேணா வயலுக்கு போப்பா, நாங்கள் போயிட்டு வரோம், காசு மட்டும் கொடு.
காசு யார்கிட்ட இருக்கு? அங்க போனா காசு நிறைய செலவழியும்.
எப்பா எல்லாரும் சேர்ந்து போகிறதுனால காசு கம்மியாக தாப்பா வரும்.
நீ காசு தரியா இல்லை நீ சேர்த்து வச்சிருக்கையில திருப்பதிக்கு போக உண்டியல்ல நிறைய, அதை எடுத்துட்டு போவா.
ஏய் சித்ரா, அது சாமிக்குன்னு சேர்த்து வச்சிருக்க காசு, அதை எடுத்துட்டு போக கூடாது.
நீ தரலைன்னா அதை எடுத்துக்கிட்டு போயிடுவேன் பார்த்துக்க.
ஏமா பயவில்ல, இது செஞ்சாலும் செய்யும், அது வேற சாமி குத்தம் ஆயிருச்சுன்னா என்ன பண்றது? சித்ரா, காசு நான் தரேன், போயிட்டு வாங்க, நான் வர முடியாது.
லட்சுமி, பிள்ளைகளை பார்த்து பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு வாடி.
ம் சரிங்க. ஏய் போங்கடி, எல்லாம் எடுத்து வைங்க அவங்கவுங்களுக்கு தேவையானதெல்லாம். நான் ஃபோன் பண்ணி வரோம்னு சொல்லிட்டு வந்துடுறேன். சரி அண்ணி. என்ன பேரனை மடியில் போட்டு கொஞ்சம் ஆரம்பிச்சிட்டியா?
ஆமாடி, அதை விட என்ன வேலை இருக்கு எனக்கு.
சரி சரி, நாளைக்கு கொடைக்கானலுக்கு போவோம் எல்லாரும். துணியெல்லாம் எடுத்து வைங்க.
என்னடி திடீர்னு?
ஆ கொடைக்கானலுக்கா? சுபினு, மீனா, பூமாரி எல்லாரும் வருவாங்களா? தெரியலடா ரவி, அவங்களாம் வீட்டில் கேட்டு சொல்கிறேன் இருக்காங்க. வருவாங்க வருவாங்க. ஏய் ஜாலி. ஆ எல்லாரும் போகிறாங்கம்மா, நம்மளும் போவோம். நீ ரெடியாகு.
ஏ காசு நிறைய ஆகுமேடியுமா.
அதை நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கிளம்புங்க.
சரிடி, சாப்பாடு எதுவும் ரெடி பண்ணணுமா? லெமன் சோறு இல்லைன்னா புளிச்சோறு கட்டவா?
ஆமாம்மா, நான் இப்போ கடைக்கு போகிறேன், தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வருவேன். நைட் ரெடி பண்ணிக்கிடுவோம்.
சரிம்மா, போயிட்டு வா.